சோஸ்ரா ஃப்ரெண்ட்ஸ், ரூத்து 2வது அதிகாரம் 8வது வசனம். அப்பொழுது போவாஸ் ரூத்தை பார்த்து, மகளே கேள், பொறுக்கிக் கொள்ள வேறே வயலில் போகாமலும் இவ்விடத்தை விட்டு போகாமலும் இங்கே என் ஊழியக்கார பெண்களோடு கூடவே இரு அப்படின்னு சொல்றார் போவாஸ். இப்ப ரூத் வந்து நகோமியோட சேர்ந்து பெத்லஹேமுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் ரூத், நான் போய் ஏதாவது எந்த வயல்லையாவது நமக்கு கொஞ்சோண்டு கோதுமை கிடைக்குமா அப்படின்னு நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்ட்டு போகும்போது தான் அவள் போய், 3வது வசனம், அவள் போய் வயல்வெளியில் அறுக்கிறவர்கள் பிறகே பொறுக்கினால் தற்செயலாய் அவளுக்கு நேரிட்ட அந்த வயல் நிலம் எலிமெலேக்கின் வம்சத்தான் ஆகிய போவாசுடையதாய் இருந்தது. ஏன்னா அந்த போவாஸ் இவங்களுக்கு நெருங்கின உறவின் முறையார். அப்போ நான் ரூத்து போகும்போது அந்த வயல் நிலம் யாருக்குள்ள வயலுன்னு தெரிஞ்சு போகல, இவங்க போவாஸ்குள்ளது நமக்கு உறவின் முறையான்னு தெரிஞ்சு போகல. அவங்க எதர்ச்சியா அந்த வயல் நிலத்துக்கு போறாங்க. அந்த வயல் நிலம் யாருக்குள்ளதா இருந்துச்சுன்னா போவாஸ்குள்ளதா இருந்துச்சு. அந்த போவாஸ் தான் சொல்றாரு, நீ வேற வயல் நிலத்துக்கு போகாதம்மா, இங்கே இரு, நான் உனக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நானே செய்றேன் அப்படின்னு சொல்றார். இப்படிதான் நம்ம இதை வாசிக்கும் போது கர்த்தர் என்கிட்ட ரொம்ப பலமா இடைப்பட்டதை வந்து நான் வந்து என்னால தெரிஞ்சுக்க முடிஞ்சது. இப்போ வந்து நம்ம எல்லாருமே கர்த்தருக்குள்ள வந்தது தற்செயலாய் நடந்தது போல, யாரோ ஒருவர் எங்கேயோ போய்கிட்டு இருந்தவங்க நம்ம லைஃப்ல இன்பிட்வீன் வந்து நம்ம லைஃப்ல ஒரு மாற்றத்தை யார் மூலமாகவோ கர்த்தர் ஏற்படுத்தியிருப்பார். எங்கோ யாரோ கேட்டுக்கொண்டிருந்த பிரசனம், யாரோ பாடிக்கொண்டிருந்த பாட்டு, வீட்டில் யாரோ சேஞ்ச் பண்ண டிவி சேனல், ஒரு ஸ்பிரிச்சுவல் சேனல், யாரோ சொன்ன ஒரு வசனம், யாரோ சொன்ன ஒரு நமக்காக செய்த ஜெபம், ஏதோ ஒரு காரியத்தின் மூலமாக தற்செயலா நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை வந்து தேவன் கொண்டு வந்திருப்பார். அதுவே நம்ம லைஃப்ல நிரந்தரமான நம்ம தங்கும்படியான நமக்கு சொந்தமாகவும் வயல் நிலமாக மாறுது. இங்க வந்து அவள் வந்து என்னது கோதுமைகளை பொறுக்கி கொண்டு இருக்கும்போது போவாஸ் வந்து சொல்றாரு, நீ வேற எங்கேயும் போகாதம்மா, நீ இங்கேயே இரு, நான் உனக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் செய்யறேங்கிறார். நம்மளுடைய போவாஸ் ஆகிய கர்த்தரும் அதான் சொல்றாரு, நீ என் வயல் நிலத்துக்கு தற்செயலா வரலப்பா, நான் உன்னை பர்பஸ்ஃபுல்லா தேடி உன்னை என் வயல் நிலத்துக்கு கூட்டி கொண்டு வந்திருக்கேன். இந்த வயல் நிலத்துல உனக்கு கிடைக்காததுன்னு ஒண்ணுமே இருக்காது. அதனால நீ இங்க என் ஊழியக்காரரோட இரு. உங்க ஊழியக்காரரோட இருந்தா எனக்கு ஒரு ஏக்கர் நிலம் கொடுத்துருவீங்களா? எங்களுக்கு எங்க வீட்டுக்கு தேவையான எல்லா கோதுமையும் சப்ளை பண்ணிருவீங்கன்னா அதெல்லாம் இல்லை. அவர்கள் அறுப்பறுக்கும் வயலை நீ பார்த்து அவர்கள் பிறகே போ, ஒருவரும் உன்னை தொடாரபடிக்கு வேலைக்காரருக்கு கட்டளையிட்டு இருக்கிறேன். உனக்கு தாக எடுத்தா நீ தண்ணி குடிச்சுக்கோ. ஆனா அவ என்ன செய்யணும், தொடர்ந்து இந்த வயல் நிலத்துல பொறுக்கிக்குள்ளதான் போகிறா. நீ வேற வயல் நிலத்துக்கு போகாதேன்னு சொன்னதுனால இங்க ஒரு ஏக்கரை கொடுக்க போறதோ இல்ல பெரிய அரிக்கட்டுகளை எல்லாம் அவர் கொடுக்க போல. ஆனா நீ இந்த கோதுமை மணிகளை, சிந்தின கோதுமை மணிகளை பிறக்கும் போது மற்றவர்கள் யாரும் உன்னை தடுக்க மாட்டாங்கன்னு கர்த்தர் சொல்லுகிறார். இதுதான் நம்ம இந்த வயல் விலத்துல தூவுவாங்க பாருங்க. நம்ம கூட மார்க்கு மத்தேயுல எல்லாம் பார்த்திருக்கோம். தூவும் போது வழியோரத்துல விழுந்த விதைகளை பறவைகள் பட்சித்து எடுத்து போட்டது. ஆனா இங்க வழியோரத்துல விழுந்த விதைகளை தான் யாரு பொறுக்கிறான்னா ரூத்து பொறுக்கிறா. யார் மூலமாக சிந்தி செதறினத, ஆனா கர்த்தருடைய வயல் நிலத்துல இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமா நீ பொறுக்குமா, நீ இப்ப பொறுக்கிற மாதிரி தான் இருக்கும். என்ன இந்த நிலத்துல இருங்கன்னு சொன்னதுனால எனக்கு ஒரு பெரிய பலன் இல்லையே, நான் இதுக்கு முன்னாடியும் பொறுக்கிட்டு தான் இருந்தேன், இப்பவும் சிந்தன நெல்மணிகளை பொறுக்கி கொண்டுதானே இருக்கிறேன் அப்படின்னு நம்ம ரூத்தை போல எத்தனையோ பேர் கேட்கலாம். ஆனா தேவன் சொல்லுகிற, நீ பொறுக்கிக்கிட்டே இருமா, நான் இப்ப சிந்தனை செதறின ஊழியர்கள் மூலமாக எங்கோ கேள்விப்படுகிற வாசிக்கும் போது ஏதோ ஒரு வசனத்தின் மூலமாக நீ இப்படின்னு அங்கங்க சிந்தனை எத்தனையோ நெல்மணிகளை நீ பொறுக்கி கொண்டுதான் இருக்கிற. யாருமே உன்னை தடுக்காதபடி நானே டைரக்டா எல்லாருக்கும் உத்தரவிட்டிருக்கேன், இது என் பிள்ளைக்கு போய் சேரணும்னு நான் உத்தரவிட்டிருக்கேன். நீ தாகம் எடுத்தா நீயே போய் தண்ணி குடிச்சுக்கோ. அந்த வேலைக்காரங்க என்னுடைய வேலைக்காரர்கள், அதாவது நான் என் ஊழியர்களுக்கு என்ன நீரை கொடுக்கிறேனோ, பரிசுத்த ஆவியை கொடுக்கிறேனோ, என்னுடைய வேலையில வேலை செய்கிறவர்கள் எந்த நெல்மணியை அள்ளுறாங்களோ அதே நெல்மணியை தான் நான் உனக்கு கொடுக்குறேன். நீ இன்னைக்கு தான் ரட்சிக்கப்பட்டிருக்க, நீ இன்னைக்கு தான் என்னை ஏற்றுக்கொண்டிருக்கேன்னு உனக்கு ஒரு உபதேசம். 10 வருஷம், 15 வருஷம், 25 வருஷம் இருக்கிறாங்கன்னு அவங்களுக்கு வேற ஒரு உபதேசம் இல்ல. இன்னைக்கு வந்த உனக்கும் அதே நெல்மணி தான், இதுக்கு முன்பாக எனக்கு ஊழியனா இருக்கிறவங்களுக்கும் அதே நெல்மணி தான், நீ இதை பொறுக்கிக்கிட்டே இரு. ஆனா ஒரு காலத்துல நமக்கு தெரியும், இந்த ரூத்து இந்த வயல் நிலத்துக்கே சொந்தமான ஒரு ராஜாத்தியாக அவர் மாறுறதை நம்ம பார்த்திருக்கிறோம். அப்போ கர்த்தர் இன்னைக்கு அதான் கேட்கிறார், நான் இன்னைக்கு வேண்டாம் என் சூழ்நிலை பொறுக்கி கொண்டு இருக்கிற சூழ்நிலை போல இருக்கலாம், ஆனா இந்த வயல் நிலத்துக்கு சொந்தமாக மாற்றுகிற ஒரு பெரிய திட்டத்தை கர்த்தர் ரூத்துக்கு வைத்திருப்பாரானால் நம்மளை மட்டும் விட்டுருவாரா? இன்னைக்கு கர்த்தரை தேடினேன், ஆலயத்துக்கு போனேன், செபிச்சேன், என் லைஃப்ல மாற்றமே இல்லை அப்படின்னு ஏன் ஒருத்தர் கர்த்தரை விட்டு தூரம் போறாங்கன்னா, போவாசை போல கர்த்தர் நேரடியாக அவங்க கிட்ட பேசுவதற்கான சூழ்நிலை கர்த்தருக்கு அமையவே இல்லை. கர்த்தர் விருப்பத்துலதான் இருக்கிறார். ஆனா அவங்க காது கொடுத்து கர்த்தர் சொல்றதை கேட்கறதுக்கு தன் இருதயத்தை திறக்கலன்னு தான் சொல்லணும். ஏன்னா இதுக்கப்புறம் ரூத்து எந்த வயல் நிலத்துக்கும் போல. ஏன்னா போவாஸ் வயலின் எஜமானர்கிட்ட இருந்தே உத்தரவு வந்துருச்சு, நீ இந்த நிலத்தை விட்டு போகாதம்மா, நீ இந்த நிலத்திலேயே இருன்னு உத்தரவு வந்ததுனால முந்தியும் அதே வேலையை தான் செய்தேன், இப்பவும் அதே வேலையை தான் செய்தேன், ஆனாலும் இந்த நிலத்தின் எஜமானர் சொல்லிட்டாரு, அதனால நான் இங்கே தொடர்ந்து நான் பொறுக்கி கொள்ளுகிறேன்னு ரூத் முடிவெடுத்தது போல நம்முடைய எஜமான் நம்ம கிட்ட சொன்னாரா? எப்பா நீ இந்த உபதேசத்தை விட்டு நீங்காத, நீ இந்த ஆலயத்தை விட்டு நீங்காத, நீ இந்த ஜெப லைஃபை விட்டு நீங்காத, நீ இந்த வேத வாசிப்பு தியானத்தை விட்டு நீங்காத, உன்னுடைய பிரேயர் டைமை ஷிஃப்ட் பண்ணாத, யாருக்காகவும் காம்ப்ரமைஸ் பண்ணாத கர்த்தர் சொன்னாரா? அப்படி சொல்லியிருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா யாருமே இடறவே மாட்டாங்க. ஒருத்தர் கர்த்தருக்குள்ள இருந்து இடர்றாங்கன்னா அவங்களுக்கும் கர்த்தருக்கும் கம்யூனிகேஷன் இல்லை. இவங்களா கர்த்தரை குறிச்சு ஒரு கற்பனை பண்ணி கொண்டதுனால அந்த கற்பனையை கர்த்தரால என்னது சாட்டிஸ்ஃபை பண்ணவே முடியாது. இப்போ நகோமியா நான் இந்த நிலத்துக்கு தொடர்ந்து வருவேன், எந்த வேலைக்காரர்களும் என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது, நான் இஷ்டத்துக்கு அந்த தண்ணியை குடிப்பேன்னா அவளை கண்டிப்பா இந்த வயல் நிலத்துக்கு திரும்ப வர விட்டுருக்கவே மாட்டாங்க. ஆனா இந்த வயலின் சொந்தக்காரராகிய போவா சொல்லிட்டாருன்னு மித்த வேலையாட்கள் எல்லாம் அவள் மேல அவளுடைய எந்த காரியத்திற்கும் தடை பண்ணாதபடி அவங்க பார்த்து கொண்டாங்க. அப்போ நாம என்ன செய்யணும்? ஒரே மாதிரிதான் என் லைஃப் இருக்குன்னு நம்ம சொல்றோமா, இல்ல மாற்றம் இருக்குன்னு சொல்றோமா? ஏன்னா கோதுமை அறுப்பின் துவக்கத்துல அவங்க பெத்லஹேமுக்கு வராங்க. நகோமியோடைய கோதுமை அறுப்பும் வார்கோதுமை அறுப்பும் தீரம் மட்டும் அவள் கதில் பொறுக்கும்படிக்கு போவாசுடைய வேலைக்காரர்களோட கூட இருந்து தன் மாமியின் இடத்தில் தங்கினாள். அறுப்பு ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து முடியிற வரைக்கும் நகோமியோட ரூத்தோடைய வேலை என்னவாதான் இருந்ததுன்னா பொறுக்கி கொள்ளுகிற வேலையா தான் இருந்தது. ஆனாலும் அதை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தாள். அவளுக்கு தெரிஞ்சிருச்சு, நகோமி சொல்லிட்டாங்க இவர் வந்து நமக்கு சொந்தக்காரன்பா அப்படின்னு. சொந்தக்காரன்னா நம்மளுக்கு நிறையவே கொடுக்கல, ஆனாலும் பரவாயில்லம்மா, நம்மளால நமக்கு இதை பொறுக்கி கொள்ளுகிற தயவு இப்போதைக்கு கிடைச்சிருக்கு, அதையே நம்ம தொடர்ந்து செய்வோம். இப்ப நம்மளால செய்ய முடிஞ்சது என்ன? நம்மளுக்கு கையில எல்லார் கையிலும் வேத புத்தகம் இருக்கே. எத்தனை நாள் வாஞ்சையோட ஆசையோட விருப்பத்தோட வேதத்தை வாசிக்கிறோம். எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம நீங்களும் வேதமும், அதாவது கர்த்தருடைய வார்த்தையை நீங்களுமா எவ்வளவு நேரம் நம்ம உட்கார்ந்துருக்கோம், எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம. அது ஒரு அதிகாலை நேரமா இருக்கலாம், இல்ல எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் இரவு நேரமா இருக்கலாம். யாரும் உங்களை தொந்தரவு படுத்த முயற்சி கூட செய்ய முடியாத ஒரு நேரத்துல நீங்களும் கர்த்தரா தனித்திருந்து ஜெபித்த நாட்கள் உண்டா? அப்படி இருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். நேரடியா உங்ககிட்ட பேசி நேரடியா உங்க வாழ்க்கையில நீங்க செய்து கொண்டிருக்கிற காரியம் சரியா, நான் சரியாதான் போறேனா, நான் தவறா முடிவு எடுக்கிறேனா, நான் ஒரு காரியத்திற்காக ஸ்டெப் எடுக்கிறது என் லைஃபுக்கு ஃப்ரூட்ஃபுல்லா இருக்குமா? நகோமி ரூத் லைஃப்ல பாருங்க, அவளுடைய டெசிஷன் மேக்கிங்கை கர்த்தரே முடிவு பண்றார். You be stay in this land அப்படின்னு கர்த்தர் சொன்னதுனால அந்த நிலத்தை விட்டு ரூத் போகவே இல்லை. இது நகோமியோட குடும்பத்துல பாத்தீங்கன்னா அவங்க மன விருப்பப்படி போயிட்டாங்க. ஆனா ரூத்தோட லைஃப்ல கர்த்தர் நேரடியா வந்து பேசுறாரு, நீ போகாதம்மா அப்படின்னு சொல்லி நான் ரூத்தை அந்த நிலத்துல கர்த்தர் இருக்க வைக்கிறார். நம்ம ஒவ்வொருவருடைய லைஃப்லயும் கர்த்தர் நேரடியா பேசி இங்க இருக்கணுமா, இதை விட்டு வேற நிலத்துக்கு போகுமான்னு ஆலோசனை சொல்ல, நமக்கு புத்தி சொல்ல அவர் ரெடியா தான் இருக்கிறார். அதை கேட்கிறோமா? அதற்கு நம்ம காதுகளை செவி கொடுத்திருக்கிறோமா? எத்தனையோ பேர் அந்த நிலத்துல இருந்தாங்க.
இவர்தான் எஜமானர் அப்படிங்கிறத அறிந்து அவர் பேசுகிற போது நகோமி அந்த இடத்துல இருந்தாங்களே, நாம அப்படி இருக்கிறோமா? நகோமின்னு சொல்ற ரூத்து, நாம அப்படி நம்மளுடைய செவியை கர்த்தருக்காக திறந்து வைத்திருக்கிறோமா? நீங்க சொல்லுங்க ஏசப்பா, நாங்க கேட்கிறோம்னு நம்ம செவியை ஓபன் பண்ணி வைத்திருக்கிறோமா? கர்த்தர் அதை தான் விரும்புகிறார். அப்படி மட்டும் நம்ம பண்ணோம்னா நம்ம இடற மாட்டோம், வருத்தப்பட மாட்டோம். நம்ம பொறுக்கிறது கோதுமை மணிகள் தான், ஒரு கட்டு கூட இல்லை, மணிகளை தான் பொறுக்குவோம். ஆனாலும் சந்தோஷமா, நிம்மதியா, சமாதானமா பொறுக்குவோம். ஏன்னா இதை கொடுத்தவர் கர்த்தர், இதை செய்ய சொல்லி உத்தரவு கொடுத்தவர் கர்த்தர், இந்த கிருபையை கொடுத்தவர் கர்த்தர்னு இதற்காக சந்தோஷப்படுவோம். நாம அப்படி எந்த ஸ்டேட்ல இருக்கோம் யோசிச்சு பார்ப்போம். அந்நிய பெண்ணாகிய ரூத்துக்கு இவ்வளவு மனம் இறங்குவார் அப்படின்னா நமக்கு தேவன் மனம் இறங்குவது எவ்வளவு பெரிதா இருக்கும். God bless you.